பொன்பனசி வந்தால் பக்கு பரந்துவிடும் ஆமத்ரதுவா பிள்ளை அற்புதசி இருந்தால் அரைத்வே பயனோடு இருக்கும் நாலு பேர் போற போகணும் நாலு பேர் நாலு பேர் ஆமா நாலு பேர் போற சைவம் அவங்க போனாங்க நாலு பேர் வெச்சுபடி வாழணும் மாதா பிதா குரு தெய்வமே நாலு பேர் வெச்சுபடி ஒரு புள்ள தெய்வத்துல வாழணும் அப்ப நாலு பேருடைய போற்றுதல் ஒரு புள்ளைக்கு அவசியம் தேவை ஆமா அந்த நாலு பேர் வெச்சுபடி எவருக்கு வாழ்க்கை வேணும் மாதா பிதா குரு தெய்வம் பேர் வாங்குற பெரிய விஷயம் இல்ல பிறந்தால் நிரந்தால் பேர் சொல்ல வேண்டும் இவ போய் யாரென்று ஊரு சொல்லணுமா அப்ப அது போல இருக்கும்போது பேர் போடு பெருசு இல்லையா இரந்த போடு பேசுறாங்க சபோமா வேண்டாலும் இரப்பு சந்திரமா ஆமா ஆமா பேப்பர் ஓட குடிசையில இருந்தால பிச்சை எடுக்கிற வீட்ல நம்ம பிறந்தால கூட

அப்பா பாடி காட்டுனார் அண்ணு இல்லையே யார சம்பந்தம் இப்போ நாடி பேர் போள பாதியில போகணும் போகணும் இந்த நாடி நேரா 100 வருஷம் நம்ம ஆண்டு பாமா சொல்லுங்க 100 வந்து புதவாசம் ஆனா ஒவ்வொரு வருமும் பாடி நடக்க வேண்டிய பேரு மொத்தம் தேவாரங்கறேன் பை சொன்ன மாதிரி சம்பந்தம் சுந்தர சுந்தர சம்பந்தம்

ஆளையும்துவது சாலவும் உண்டு கோயில் இல்லாத ஊர்ல குடியே இருக்கலாம் கோயில் இல்லாத ஊர்ல குடி இருக்கு குடி இருக்கல கோயில் இல்லாத ஊர்ல கோயில் இருந்துச்சுன்னா அங்கே ஏஏ ஒரு குடி இருக்கு முதல்ல நம்மை ஒழுக்கமுள்ளவனாக நல்ல எண்ணங்கள் உள்ளவனாக மாற்றுவது அதுதான் ஆளை அப்ப இந்த மூவர் பாடி என்ன தேவாரம்னு தேவர் தேவாரம் இந்த மூவர் பிரணவ கர்சன்

திருத்தொழுது வச்சுக்கிறாங்க அவரே ஒரு ராயன்மார் இப்ப அறுபத்தி மூன்று ராயன்மார்களே மூவரும் இருக்கிறார்கள் அந்த நாலாவது மாணிகாசர் பாதபுரம் பெண்ணவன் பிரம்மராயங்கிற பட்டந்தலை பெற்றான் பாண்டியிலே பாண்டிய மாணிகாசர் இப்ப மூவரும் மூன்று ராயன்மார்கள் இடம் இருந்தாங்க

ஏன் நூறு கூடாது எட்டப்படையா இருக்குங்கிறதுனால ஒன்றாக சொல்லுவாங்க சொல்றாங்க நாள்

ஆனா மனசுக்குள்ளே மனசுக்குள்ளேயே கோயில் கட்டிய அந்த பக்தனுக்காக சிவபெருமான் அங்க வந்தான் அதே போல சிவபெருமான் சொல்றாரு அப்பா இந்த ஏடுகள் எல்லாம் பத்திரமா பாத்துக்க இதுதான் உங்களுக்கு வேலை இருந்த ஆயிரம் பேர் இருக்காங்கல்ல சிவபக்தர்கள் இவங்க கிட்ட சிவபெருமான் கட்டளைறாரு அவர் எங்க போறாருன்னா இலங்கைக்கு போறாரு ராமணேஸ்வரர் ராமணேஸ்வரனுடைய மனைவி மண்டோதிரி பத்தாரு அந்த அம்மா தான் சிவனே சிவனே அவனை பாக்கணும் ஏக்கத்தில காத்துங்க அங்க போயிட்டாரு நீங்க பத்திரமா பாத்துக்கங்க இந்த ஏடுகள் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாரு இவங்க ஆயிரம் பேருக்கு இல்லாம ஆயிரம் பேருக்கு இந்த ஏடுகளை பாதுகாப்பா வச்சுக்கணும் மண்டோதரிய பார்த்தாச்சு சிவபெருமானும் மண்டோதரிய பாத்துட்டாரு அந்த நேரத்துக்கு ராவண வந்துட்டாங்க ஆகா நம்ம அவனுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக சிவன் நின்ன ஒரு குழந்தையா மாறி மண்டோதரி கையில அந்த நேரத்துல இங்க தீ குடிக்குது உத்தரவாச மகையில தீ குடிக்கும் பொழுது இந்த ஏடுகள் எரியுது இவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க மோட்சம் கிடைச்சிருச்சு இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் போய் உள்ள குடிச்சிட்டாங்க மோட்சம் கிடைச்சிருச்சு ஆனா மாணிக்க வாசல் சிவபெருமானே நமக்கு கொடுத்த கட்டளை மோட்சம் பெருசு நமக்கு அவர் கொடுத்த கட்டளை நம்ம காப்பாத்தணும் எண்ணத்தோட அந்த ஆயிரம் பேர்ல இவர் தான் ஒருத்தர் தனிச்சிருந்தாரு

எந்த விஷயில வந்து சத்தமர் வருவா அந்த சைனருக்கு போனாரு போனாரேங்க இறைவன் அவரை ஆட்கொண்டார் என்றார் இப்படி சத்தம் கேட்டது அதனால போனது அப்படி போய் போய் கேட்டதுக்கு பண்றாரு ஏப்பா இந்த ஊருக்கு நானாதே போறோம் வந்து போக இந்த ஊர்ல எப்படி திருவிழா நடத்துறாங்க எத்தறு பேர் இருந்தாங்க இதெல்லாம் எத்தறு இந்த கணக்கத்தில முன்னாடி குப்பர காலத்துல

இது இருந்தாலும் பல இடங்களுக்கு செல்ல முடியும் அப்படின்னு சொல்லி பாண்டிய மன்னர் கேட்கிறாரு மன்னன் கேட்கும் பொழுது பாண்டிய மன்னர் சொன்னாரு இது இருந்தா நீ பறந்து எங்கேயாவது போறியா ஆமா போல சரி அம்மா உங்க பந்து இதை நான் வாங்க தேர்றேன் என்னை நீ கைகாயத்திற்கு அழைத்து செல்கிற சரி வா வேற வழி இல்ல அது எனக்கு ஏழுங்கிறதுக்காக உங்களை நான் கைகாயத்தை கூட்டிட்டு போறேன் கைகாயத்தை கூட்டிட்டு போயிட்டு கைலாயத்தை கூட்டிட்டு போய் அங்கே இறைவன் குடிவந்திருக்கக்கூடிய அந்த இடத்துல பாண்டிய மன்னர் செங்கோலை கீழே

அன்றைக்கு சித்தரா இருந்தார்ல அவர் தான் மாணிக்க வாசகரா பாக்குறாரு திருவாதூர் மாணிக்க வாசகராக பிறந்து பாண்டிய மன்னன் போய் அமைச்சரா சேர்றாரு அமைச்சராக சேரும் பொழுது அன்னைக்கு அவர் எவ்வளவு கொடுத்தாரு பொண்ணு அங்கிருந்து எடுத்துட்டு வந்தாரு அதே அளவு சமமுள்ள ஒரு பொண்ணை பொற்காசுகளை மாணிக்க வாசகர் இப்ப ஏன் கதையை பாருங்க இவனை கையாயத்து கூட்டிட்டு வந்தது நீதான்

நேரடியாக வந்து திருவள்ளையாளர்கள் அறுபத்தி நாலு திருவலையாளர்களையும் நடத்திய பெருமை விதை கொண்டது அதனாலதான் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு முக்தி வழக்க முக்தி திருவாரூர் தரிசிக்க முக்தி போய் பார்த்து தரிசனம் பண்ணோம்னாலே புக்தி வான முக்கி மற்றும் என்பது நிலைக்க முக்தி திருவண்ணாமலை இல்லையா தரிசிக முத்தி சின்ன அதனாலதான் திலைக்கு போறேன் தினைக்கு போகிறேன்னு ஒரு நாயுடு மருத்துவத்திட்டே இருந்தார் ஆமா ஆமா அவர் தினைக்கு போறேன்

அவனை வணங்குவதற்கே அவன் அருள் வேணுமா நீ சாமியை நினைக்கிறோம் நினைச்சா அதுக்கு இறைவனுடைய அருள் வேணும் இறைவன் கூப்பிடாம நம்ம கோயில் வாசல் போக முடியாது நிச்சயம் கட்டாயம் சில பேருக்கு நிறைய சந்தேகங்கள் என்ன தெரியுமா எல்லாரும் சூரடியாக போனாங்க முரு பக்தரா போனாங்க அம்மன் பக்தரா இருக்காங்க எல்லாரும் சாமியை தேடி இந்த பக்தி எப்படி போறதுன்னு சந்தேகத்துல வேறாங்க ஆமா அவரவருக்கு தெரிஞ்ச பக்தி இறைவன் பக்தி சொல்லி கொடுத்து வர்றதுல பக்தி இறைவனை எப்படி வேண்டாம் பக்தி செய்யலாம் உதாரணம் தான் அறுபத்தி மூணு அது உங்கதான்

கேட்கபக்க நடை பார்த்தீங்களா அண்ணா நம்பி ஏறுவேர் தீர்மமாமா முடிஞ்சா அப்ப நம்ம இதை பேசி பாருங்க கேக்கபக்க நடைல பார்த்தல சாமி அண்ணே யா உங்கள நீங்க போய் போற எப்படி